இந்த ஒரு துவையல் போதும், நம் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் ஒருங்கிணைந்தே இதில் நமக்கு கிடைச்சிரும். தலை முதல் பாதம் வரை நம்மளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் நிறைந்த துவையலை தான் நாம் இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து தண்ணியில் சேர்த்துட்றேன் நான். இப்போ தண்ணியில் சேர்த்து அலசிடுங்க. அலசிட்டு நீரை நல்லா வடித்து இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை சீக்கிரமாக வந்து நனையாது. இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு கொஞ்சம் அலசி தண்ணி வடித்து வச்சிடலாம். இப்போ இதற்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நமக்கு இதுக்கு ஒரு வாணலி சூடு பண்ணிடுங்க. ஒரு வாணலி சூடு பண்ணிவிட்டு நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் தனியா மல்லி விதை இதை சேர்த்து நல்லா வறுக்கணும். இது பாதி அளவுக்கு வறுபட்டதும், செவந்துடக்கூடாது, பாதி அளவுக்கு வறுபட்டதும் காஞ்ச மிளகாய் நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 இல்லைன்னா 4 சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும்போது எப்போவுமே கீறிட்டு சேருங்க, இல்லைன்னா வெடிக்க ஆரம்பிக்கும். பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ மிளகாய் பாதி வதங்கினதும் இந்த பருப்பும் வந்து ப்ரௌன் கலராக மாறிடும். அதனால் ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது. அந்த கோல்டன் ப்ரௌன் வந்ததும் சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருங்க. இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குனதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துருங்க. சேர்த்து இந்த பூண்டையுமே நல்லா வதக்கிடணும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்றேன். முருங்கைக்கீரை கூட கருவேப்பிலை சேர்த்து சமைக்கிறது எப்போவுமே நல்லது. துவையல் அரைக்கும் போது ரொம்ப சத்தும் நிறைந்தது. கொஞ்சமாக புதினா ஒரு 10 இலை கிட்ட புதினா சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கூட சேர்க்கலாம். தேங்காய் பல் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பல் சேர்த்துருங்க. இது ரொம்ப வதக்கக்கூடாது. ஒரு 30 செகண்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு பெரட்டினதும் இப்போ நாம் தண்ணி வடித்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை அதில் சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையை சேர்த்தும் ரொம்ப வதக்கிடக்கூடாது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடுறேன். கல் உப்பு சேர்க்கிறேன் நான். சேர்த்துட்டு நீங்கள் இதை வதக்குங்க. ஒரு நிமிஷம் போல் பெரட்டி எடுத்தால் போதும். முருங்கைக்கீரை சீக்கிரமாக வதங்கிடும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் பெரட்டும் போதே ஒரு 10 செகண்ட்லேயே வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், கீரை எல்லாம் நல்லா சுருங்கிடுச்சு. இதை வந்து ரொம்ப சுருங்குற அளவுக்கெல்லாம் வதக்கிடக்கூடாது. அந்த கலர் மாறாமல் அந்த பச்சை நிறம் அப்படியே இருக்கிற அளவுக்கு வதக்கினா போதும். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ நீங்கள் புளி சேர்க்குறதா இருந்தால் இதில் தேவையான அளவுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்து வதக்கிடுங்க. கடைசியாக நான் வந்து காய்ச்சி வச்ச புளி தண்ணி இருக்குன்றதுனால நான் புளி தண்ணி சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து புளி சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து வேறு தட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அதே கடாயில் வச்சுருந்தீங்கன்னா அந்த சூட்லேயே கீரைகள் வந்து கருக ஆரம்பிக்கும். அதனால் உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடணும். நல்லா ஆறின பிறகு நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை கல்லில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்து சாப்பிடும்போது அது சுவை தனியாகவே இருக்கும். இப்போ இது எல்லாமே மிக்சி ஜாரில் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் புளி சேர்த்து வதக்காததுனால இதில் வந்து நான் புளி தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த புளி தண்ணி வந்து காய்ச்சி ஆறினது என்கிட்ட இருந்ததுனால நான் இதில் புளி சேர்த்து வதக்கலை. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். பாருங்கள், திக்கான புளி தண்ணி. அதனால் அதை சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணீர் சேர்க்காமல் அரைக்க முடியாது. பாருங்கள், இது மிச்ச புளி தண்ணி நான் கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய முருங்கைக்கீரை தொகையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் வந்து நிறம் மாறாமல் இந்த அளவுக்கு பச்சை பசேர்னு இருக்கணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்லெண்ணெய் தாளித்து கொட்டி கூட வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து சுடு சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தொட்டு கூட சாப்பிடலாம். இந்த சுடு சாதத்தில் இதை சேர்க்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே சத்தும் நிறைந்தது, ரொம்ப சுவையாகவுமே இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை சாப்பிடுங்க. வேறு எதுவுமே நமக்கு ஒரு சைட் டிஷ் கூட தேவைப்படாது. அந்த அளவுக்கு ஒரு சுவை நிறைந்ததாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு அப்பளம் மட்டுமே பொரித்து வச்சு இது கூட சேர்த்து சாப்பிடலாம். நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் நிறைந்தது. 9 அமினோ அமிலங்கள் நிறைந்தது. இரும்பு சத்து கூடினது. வாரத்தில் 2 முறையாவது சேர்த்து சாப்பிடலாம். செய்து பாருங்கள். நன்றி.